ரைட், நிலையான அபிவிருத்தி, பேணுதகு அபிவிருத்தி பற்றிய விளக்கம் கேட்டிருந்தீங்கனே. அப்போ நிலையான அபிவிருத்தி என்று சொல்கிறது வந்துட்டு நாங்கள் ஒரு அபிவிருத்தி வேலை திட்டம் ஒன்று செய்யக்குள்ள இயற்கையை பாதிக்காத வகையில் எங்களோட அபிவிருத்தி வேலை திட்டங்களை செய்கிறது வந்துட்டு என்ன, அதாவது சூழல் சமநிலையை நாங்கள் பாதிக்காது செய்கிற அபிவிருத்தியான் வந்துட்டு நிலையான அபிவிருத்தின்னு சொல்லலாம். அல்லது இப்படின்னு சொல்லலாம், இயற்கையை பேணுதல் மற்றும் அவற்றை பாதுகாக்கும் நோக்கில் செய்கிற அபிவிருத்தி தான் என்ன நிலையான அபிவிருத்தின்னு சொல்கிறேன். உதாரணமாக பார்த்தோம்னு சொன்னா, நாங்கள் ஒரு வீடு ஒன்று அமைக்கப்படும் அல்லது ஒரு பாதை ஒன்று புதுசாக போட போகிறோம்னு சொன்னால், இப்போ அந்த வீட்டில் வந்துட்டு அந்த மரத்தை நாங்கள் வெட்டத்தான் வேணும். அந்த இடத்துல வந்துட்டு எங்களுக்கு மரம் பொருத்தமற்றதாக இருக்கு. அப்போ வெட்டத்தான் வேணும்ன்ற நிலையில நாங்கள் அதை வெட்டாமல் அதை வச்சுட்டு என்ன செய்கிறோம், அந்த வீட்டை அமைக்கிறோம். அந்த பாருங்க, இந்த ஃபோட்டோவில் நீங்கள் அவதானிச்சா விளங்கும். சரி, அப்போ ஒரு பாதை அமைக்கக்குள்ளேயும் இப்போ நாங்கள் அந்த மரத்துக்கு பதிலாக இன்னொரு மரத்தை என்ன செய்கிறோம் அப்படி நடுற அந்த சிஸ்டம் வந்துட்டு இப்போ நடைமுறையில் ஈக்கனே. மரம் ஒன்று வெட்ட விட்டு நாங்கள் இன்னொரு மரத்தை நடணும்னு சொல்லிட்டு ஈக்கி. அப்போ அப்படியான விஷயங்களை செய்கிறது வந்துட்டு நிலையான அபிவிருத்திக்குள்ளே உள்ளடங்கப்படும். ரைட், பேணுதகு அபிவிருத்தின்னு சொல்கிறது வந்துட்டு எதிர்கால சந்ததிகளுக்காக வளங்களை பாதுகாத்து நாங்கள் ஒரு அபிவிருத்தி வேலை திட்டம் ஒன்றை செய்கிறது வந்துட்டு என்ன பேணுதகு அபிவிருத்தின்னு சொல்றதுக்கு உள்ளடங்கப்படும். சரியா? அதாவது சொல்றாங்க, எதிர்கால சந்ததிகளுக்கும் தேவை என எண்ணி அவற்றை பாதுகாக்கும் நோக்கில் செய்கிற அபிவிருத்தி வந்துட்டு என்ன பேணுதகு அபிவிருத்தி என்று சொல்றதுக்கு உள்ளடங்கப்படும். அதாவது நாங்கள் எக்ஸாம்பிள் மூலமாக விளக்கினோம்னு சொன்னால், இப்போ நாங்கள் ஒரு தோட்டத்துக்கு மாம்பழம் பறிக்கிறதுக்கு செல்கிறோம். அதில் வந்துட்டு எல்லா மாம்பழங்களையும் பறிக்காமல் இதுக்கு பிறகு வார எங்களுக்கு பிறகு வார ஆட்களுக்கு முன்ன தேவைப்படும்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்சத்தை பறிச்சுட்டு வரோம். அதே போல் இப்போ எங்களோட பாடசாலைக்கிற அந்த வளங்களை நாங்கள் என்ன செய்கிறோம், அடுத்த சந்ததிகளுக்கும் தேவைப்படும்னு சொல்லி நாங்கள் அதை என்ன செய்கிறோம், அதை நாங்கள் பாதுகாப்பாக பயன்படுத்துகிறோம். அங்கே இருக்கிற கதிரை மீசைகளை என்ன செய்கிறோம், அடுத்த சந்ததிகளும் பயன்படுத்துவாங்கன்னு சொல்லிட்டு அந்த வளங்களை நாங்கள் என்ன செய்கிறோம், பாதுகாப்பாக பயன்படுத்துகிறோம். இதை பேணுதக அபிவிருத்திக்குன்னு சொல்லலாம். அதாவது வந்துட்டு இது நிரந்தரமான ஒரு அபிவிருத்தியை நோக்கி கொண்டு செல்றதாகத்தான் இந்த பேணுதக அபிவிருத்தி காணப்படும் சொல்றாங்க. சரி.